ஏழை எளிய மக்களுக்கு இந்த பலன் போய் சேர வேண்டும் என்றால் மாநில அரசு தான் ஏனென்றால் உள்ளூரோட நிர்வாகம் வியாபாரம் விஷயங்கள் எல்லாமே மாநில அரசு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு அதனால் மாநில அரசுக்கு இதில் அதிகமாக பொறுப்பிருக்கிறது மாநிலத்தினுடைய முதல்வர் தன்னோட வழக்கமான பிஜேபிக்கு எதிரான அரசியலா இதை பார்க்காம ஜிஎஸ்டி என்பது அனைவருக்கும் பொதுவானது இந்த விஷயத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கு அவர்கள் களத்தில் இறங்கி இந்த விஷயத்தை சரி செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை இதுக்கு பதில் கோரிக்கைன்னா கொஞ்சம் நம்ம பின்னாடி போகணும் நாடு முழுவதும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாநிலத்தில் விதவிதமான வரி இங்கிருந்து நம்ம மகாராஷ்டிராவுக்கு ஒன்று அனுப்பணும்னு சொன்னால் அது போகிற வழியிலிருந்து அந்த செக் போஸ்ட்ல இருந்து இது மாறுபடும் அதுக்கப்புறம் வாங்க விற்கிறவங்க கூட வாங்கிறது விற்கிறது கூட ஒரே வரி இல்லாதால ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரேட்டு இதனால் உற்பத்தி செய்யக்கூடிய நபர்கள் வியாபாரி வியாபாரிகள் விவசாயிகள் இவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க இன்றைக்கி வந்து ஒரே நாடு ஒரே வரி மிகப்பெரிய சீர்திருத்தம் ஜிஎஸ்டி இதன் வாயிலாக இன்றைக்கி ஆன்லைனு டேக்ஸ் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் ஒரு மாற்றம் வந்திருக்கு ஆரம்பத்தில் நாம் அமுல்படுத்தும் போது மாநில அரசுகள் அல்லது மத்திய அரசு இந்த வரி விகிதத்தை எப்படி சரியாக கீழே வரைக்கும் எடுத்துகிட்டு போய் இந்த டேக்ஸை ப்ராப்பராக கலெக்ட் பண்ணுறது ஆரம்பத்தில் நிறைய டீத்திங் ப்ராப்ளம் நம்மளுக்கு இருந்தது ஏன்னா டாக்ஸ் லேபு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்கும்போது அது வந்து வித்தியாசப்பட்டது இதனால நிறைய சிரமங்கள் இருந்தது இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த ஜிஎஸ்டியோட டாக்ஸ் நெட்டுக்குள்ள வரக்கூடிய நபர்கள் அதிகமாக அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுக்கு வருமானம் அதிகமாகிட்டே வந்துச்சு அப்போ அரசாங்கத்துக்கு வந்து பரவாயில்லப்பா நம்ம நாலு வருஷ காலத்தில் இவ்வளவு வரி வரும் அப்படிங்கிறத ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய சூழல் வந்துச்சு இதனால் நம்ம தைரியமாக சில முடிவுகளை எடுத்தோம் என்ன எடுத்தோம் நம்முடைய ஆண்டு வருமானம் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை உயர்த்தணும் ஏன் உயர்த்தணும் இதனால் வரி வருவாய் நம்மளுக்கு குறஞ்சா கூட ஜிஎஸ்டியோட ரெவென்யூ வாயிலாக நம்ம அரசாங்கத்தோட எந்த செலவையும் குறைக்க வேண்டாம் எங்கேயுமே நம்ம அடி வாங்க வேண்டாம் ஏதோ அரசாங்கம் செலவு பண்ணதுன்னா மந்திரியோ பிரதம மந்திரி செலவு பண்ணுறது இல்லை நம்மளுக்கு வரக்கூடிய திட்டங்கள் இப்போ முன்னாடி சிறப்பு விருந்தினர் இங்க பேசும்போது சொன்னாரு விமான நிலைய விரிவாக்கம் கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ண வேண்டி இருக்கு அப்ப அரசாங்கம் ஜிஎஸ்டியில இவ்வளவு தூரம் வருமானம் வருது எடுத்து இன்னைக்கு உள்கட்டமைப்பு வசதிகளை நம்ம முதலீடு பண்ணிட்டே இருக்கோம் பெரிய பெரிய ரோடு நெடுஞ்சாலைகள் அதிகமா வந்துட்டே இருக்கு அப்போ ஜிஎஸ்டியோட வருமானத்தின் வாயிலாக உள்கட்டமைப்பு வசதிகளை மிக அதிக வேகமாக விரைவாக செயல்படுத்தணும் காங்கிரஸ் கட்சி சொல்ற மாதிரி உங்களோட பழக்கம் என்ன எதுலாம் அதிகமா வருமானம் பிஜேபி மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு அமைச்சரவையிலும் பிஜேபி கவர்மெண்ட்ல இல்லைங்க வந்த அத்தனை ஜிஎஸ்டி வருமானம் திருப்பி மக்களுக்காக பல்வேறு திட்டங்களாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமான மருத்துவ காப்பீடு இந்த பணம் எல்லாம் வச்சுதான் நம்ம கொடுக்குறோம் இன்றைக்கு பதினோரு கோடி பெண்களுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் இலவச கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் நாலு கோடி ஏழை மக்கள் நல்ல வீடு கிடைச்சிருக்கு இதெல்லாம் திருப்பி மக்களுக்காக தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஆனால் இன்னைக்கு நம்ம ஓரளவுக்கு ஜிஎஸ்டி வருமானத்தை ஸ்டெபிளைஸ் பண்ணிட்டோம் ஐம்பதாயிரம் கோடி உடனடியாக வருவாய் இழப்பு வந்தால் கூட நாம் இந்த வரி குறைப்பின் வாயிலாக வியாபாரத்தை அதிகம் பண்ணுறதன் வாயிலாக இந்த பணத்தை ஈடுகட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு அதனால் இந்த பலனை திருப்பி அப்படியே வச்சுக்கணும்னு கவர்மெண்ட் நினைக்கல ஒவ்வொரு இந்தியருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக இப்போ இதை அமல்படுத்தி இருக்கும் அதனால காங்கிரஸ் கட்சி எந்தெந்த துறையில் எப்படியெல்லாம் வருமானம் பார்த்து தன்னோட சொந்த வளத்தை பெருக்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற சூழல் இல்லாமல் இப்போ எது கிடைச்சாலும் நாட்டு மக்களுக்கு என்ன கொடுக்க முடியும்னு பிரதமர் மோடி யோசிக்கிறார்

ஐ எம் கான்ட்ரிபியூட்டிங் டு த நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் நேஷன்ஸ் வெல்த் அப்படிங்கிற ஒரு மன தயாரிப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி அதிகமாக மக்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிருக்கு நம்ம வரி கொடுக்கறதுங்கிறது திரும்பவும் அந்த வரி நமக்கு பல்வேறு திட்டங்களாக நம்மளை வந்து சேர்றதுக்காக தான் அதனால் இதை பற்றி புரிதல் இல்லாமல் இந்த கமெண்ட் போடுறவங்களெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாதுங்க வீட்டில் உட்காந்து அரகோர அறிவோட ஏதோ ஒன்று போடணும்னு போடுறவங்க எப்பவும் போட்டுகிட்டு தான் இருப்பாங்க அதனால் எல்லாம் எப்பவுமே கமெண்ட் எல்லாம் பார்க்குறதே இல்லைங்க